ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தின் வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் 1 முதல் 30 வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்க போகின்றோம். இது ஆவணி 16லிருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசியில் ஒரு பாதி நாட்கள், அதாவது 14 ஆவணி 16 முதல் புரட்டாசி 14 வரை. ஆக ஆவணியில் 14 15 நாட்கள், பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. மீன ராசினியர்களே, செப்டம்பர் மாத பலன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகும் செப்டம்பர் மாத பலன்கள். சிறந்த பதவி யோகத்தையும் செல்வ யோகத்தையும் தன யோகத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு செப்டம்பர் மாத பலன்கள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்குரிய கிரக அமைப்புகளை முதல்ல பார்ப்போம். மீனராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு, 5ஆம் இடத்தில் சுக்கிரன், அதிர்ஷ்டஸ்தானம் சுக்கிரன் இருப்பது. மீனராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன், புதன், கேது. மீனராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய். மீனராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி, ராகு. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். அதாவது முதல் விஷயம், உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கும் 10ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்தில் கேந்திர வலிமையோடு இருப்பது தொழில், கல்வி, வருமானம், முன்னேற்றம், வீடு, வாசல், சொத்து எதுவாக இருந்தாலும் சிறப்பான யோகத்தோடு நீங்கள் நினைத்தமாய் அந்த காரியங்களை வெற்றியாக முடியும் அப்படின்றது முதல் விஷயம். ஆக பொருளாதாரத்திற்கும் தனத்திற்கும் செல்வத்திற்கும் எந்தவித குறைபாடுகளும் ஏற்பட போவதில்லை. ஏன்னா அதே நேரத்தில் உங்களுக்கு சுக்கிரனாகப்பட்ட 3 8க்குரியவர், 3 8க்குரியவர். அதாவது 3ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடுவது, மனசுல ஒரு காரியத்தை நினைக்கணும், சாதிக்கணும், ஒரு புகழ் பெறணும் அப்படின்னு ஒரு தெளிவாக முடிவெடுத்து அந்த காரியத்தை செய்யறது தான் இந்த முயற்சிகள். அதாவது மூளையில வந்து சிந்திக்கிறது, சும்மாவே இருக்கிற ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணி சாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியது அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை. அவர் எங்க புத்திசானத்துல இருக்கார், திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கார், தொழிலை வெளிப்படுத்தக்கூடிய இருக்கார். அவர் நல்ல ஒரு வலிமையோடு இருக்கிறார். ஆக அதிர்ஷ்டஸ்தானம், இதுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லக்கூடியது. அடுத்து மீனராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரியன் புதன். உங்களுக்கு 4ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துல இருந்தா, அதாவது பூமி, இடம், வாசல் சம்பந்தப்பட்டதில் விற்பனை ஆகக்கூடியது. அடுத்து ஒரு தொழில் கல்வி பயிலக்கூடியது. அதே நேரத்தில் ஒரு மருத்துவம் சார்ந்த கல்வி படிக்கிறது, புரிஞ்சுட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு தொழில் கல்வி, மருத்துவம் சார்ந்த கல்வி, பல போட்டித் தேர்வில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய நிலை, இப்படிப்பட்ட நிலையில் ஒரு சிறப்பு பெறக்கூடிய நிலை, கல்வி உயர்வு வரும், கல்விஸ்தானம் உயர்வு பெறக்கூடிய நிலையில், அதே நேரத்தில் உயர்ந்த பதவி பெறக்கூடிய நிலை, கல்வியும் உயர்ந்த கல்வி, ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ் ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த கல்வி கற்கக்கூடியதோ இல்லை அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம் பெறக்கூடிய நிலையில் இந்த சூரியன் புதன் கேது இருக்கக்கூடிய நிலை. சிலருக்கு உத்தியோக மாற்றம், உயர்ந்த உத்தியோக மாற்றம் பெறக்கூடிய நிலை, வேற மாநிலங்களுக்கு மாற்றம் பெறக்கூடிய இப்படி அமைப்புகள். அடுத்து உங்களுக்கு தனஸ்தானம், ஏன்னா அதுக்கு ஏற்றவாறு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு 2ஆம் குடும்பஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது வெளிநாடு, ஒரு குடும்ப வெளிநாட்டுக்கு போறதோ, புரிஞ்சுட்டீங்களா? இந்த மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து வருமானத்திற்காக வெளிநாட்டுக்கு வெளியூர்களுக்கோ போகக்கூடிய நிலை இப்ப 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து 12ஆம் இடம், 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி ராகு இருந்தா, ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தா சொத்துக்கள் சேரும்.
சேமிப்புகள் வருமே, விரயமாகாது. நீங்க சம்பாரிச்ச காசு அனைத்துமே சேமிப்புல வருமே தவிர விரயமாகாது. அதில் எந்தவித மாற்றமே இல்லை. ஆயில் காரகன், மேலும் சனி பகவான் ஆயில் காரகன், நல்ல நிம்மதியான தூக்கத்தை நல்ல ஆயிலும் கொடுப்பார். அதில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஏழரை சனி பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா? நல்லா இருக்கு, நல்ல சிறப்பாக இருக்குது, அதில் வந்து எந்த மாற்றமே இல்லை. இது ஆரம்ப கிரக அமைப்புகள். அடுத்ததாக ஒரு கிரக மாற்றங்கள் வருது. முதல் மாற்றம் 13/9/2025, 13/9/2025 உங்களுக்கு புதனாகப்பட்டவன் உங்களுக்கு 4ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உங்க மனைவிக்கோ உங்களுடைய கணவனுக்கோ, மனைவிக்கோ கணவனுக்கோ சொத்துக்கள் சேரும். இல்ல அவர்களுடைய உயர்கல்வி. ஒண்ணு கணவனுக்கோ, மீனராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு சொத்துக்கள் சேரும், அவங்களுக்கு கல்வி படிக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கும் உயர்கல்வி படிக்கலாம். இல்ல அவங்களுக்கு பூமி இடம் சொத்துக்கள் சேரக்கூடிய நிலை ஏற்படும். புரியுறீங்களா? ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு சொத்து சேரும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு சொத்துக்கள், இடங்கள், பூமி இடம், வாசல் சொத்துக்கள், வாகன யோகங்கள் கண்டிப்பா சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சரிங்களா? அது முதல்ல இருக்கக்கூடிய நல்ல நல்ல சிறப்பான யோகம். சிலருக்கு மீனராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே சொல்லி வெளிநாட்டு யோகம்ன்றது. அப்ப சொந்த 4ஆம் இடம் சொந்த இடம். அப்ப சொந்த மண்ணை விட்டு வெளிநாட்டுக்கு போறது அடுத்த பாயிண்ட். 4ஆம் அதிபதி நம் சொந்த இடத்துல வீடு வாசல் இருக்கக்கூடிய, அது போய் 7ல உட்கார்ந்தா என்ன, வெளிநாட்டுல போய் உத்தியோகம் பார்க்கறது, வெளிநாட்டுல போய் தொழில் பார்க்கறது, இப்படிப்பட்ட நிலைகள் ஒரு அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் இத்தனை வருஷத்துக்குன்னு அந்த உறுதியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். சரி, இது புதனுடைய மாற்றம். அது புதன் ஆட்சி உச்சம் பெற்ற புதன் கன்னிராசியில. சரிங்களா? இது எப்ப நடக்க போகுது? 13/9/2025. அடுத்து 14/9/2025 செவ்வாய் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுக்கு 7ல இருந்து செவ்வாய் 8க்கு போறார். 8 அடிக்கடி சொல்றேன் பணபரஸ்தானம். 8 பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பணபரஸ்தானத்தை யார் பார்க்கிறா? செவ்வாய் வந்து 8க்கு வந்துறாரு. அப்ப பணபரஸ்தானம் அப்ப யார் பார்க்கிறா? அந்த பணம் காசுக்குரிய குரு பார்க்கிறார் துளாராசியை. துளாராசி 8ஆம் இடம் உங்களுக்கு. அப்ப குரு அந்த இடத்துல பார்க்கிறார். அப்ப நிச்சயம் பண வருமானம் கொட்டும் தரும். சரி, அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரனாகப்பட்டவன் வந்து 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். இந்த 6ஆம் இடத்துக்கு போகும்போது அவருக்கு என்ன, 3 8க்குரியவன். 3 8க்குரியவன், 8க்குரியவன் 6ல போயாச்சு. 3 8க்குரியவன் 6க்கு 6ல போயாச்சுன்னா அது ஒரு சிறப்பான யோகம், விபரீத ராஜ யோகம்.
விபரீத ராஜ யோகம். 8க்குரிய 6க்கு போயாச்சு, இடம் மாறி 6ல இருக்கிற 8க்கு போனால், 8ல இருந்து 6க்கு போனாலும் எதிர்பாராத ராஜயோகம், உத்தியோகத்தில் உயர்வு, வருமானத்தில் கூடுதல் வருமானம், லாட்டரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? இந்த மூன்று அமைப்புகள் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 17/9 வந்து சூரியனாகப்பட்டவன் உங்களுக்கு 7ல வந்துறார். சூரியனாகப்பட்டவன் 7ல வந்துறார். அவர் எதுக்கு வர்றாரு? ஏற்கனவே சொல்லியாச்சு, கணவன் மனைவி இருவர் யாராவது ஒருத்தர் வெளிநாட்டுக்கு வெளிமாநிலம் போகணும்னா அதை சூரியன் வந்து அதை கொடுக்க வந்துடுறாரு. அவர் 7க்கு வந்துடுறார். சூரியனும் உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவர், உலக நாடுகளுக்கு பூரா சூரியன் சம்பந்தப்பட்டவர், உலக வர்த்தகத்துக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர். அப்ப அவரும் 7க்கு வந்துடுறாரு. 7க்கு வரும்போது கணவன் மனைவி யாராவது பிரிஞ்சு உத்தியோகம் பார்க்கணும், தொழில் பார்க்கணும், வருமானம் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம் பிரிவு தான், அது எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? இது நிச்சயமா நடக்கும். ஆக சில பேர் சில குடும்பங்கள் வந்து சில பிரிஞ்சிருந்தா நல்ல வருமானங்கள் பார்க்கணுன்ற ஒரு விதி இருக்கும். அந்த அமைப்பு இப்ப மீனராசிக்கு போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஆக மீனராசியுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய தொழில் உத்தியோகம் மாற்றம், பண வருமானம், நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் ஏற்படும். மீனராசினர்களே, இது வந்து அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் சொல்லக்கூடிய பொதுவான பலன். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சில விஷயம் ரொம்ப நாள் நடக்கலைன்னு ஒரு மனசுக்குள்ள இருக்கும். ரொம்ப நாள் கல்யாணம் முடியல, தொழில் ரொம்ப நாள் அடிக்கடி பாய்ச்சிக்கிட்டே இருக்கு, கடனுக்கு மேலே கடன் ஆகிட்டு இருக்கு, இந்த வீடை விற்க முடியல, இந்த கொடுத்த காசை வாங்க முடியல, பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிய மாட்டேங்குது, இப்படி ரொம்ப நாள் ஒரு பிரச்சனைகள், அது எப்போ நடக்கும்னே தெரியலன்னு மனசுக்குள்ள ஒரு வேதனையா இருக்கும். ஆனா இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு, தலையெழுத்து எழுதியிருக்காரு. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக என்னை பொறுத்தவரை என்ன சொல்ல போறேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனால் இறைவனால் படைக்கப்பட்ட, இறைவனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்ட பிரம்ம சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா எழுதியிருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பா இருக்கணும். இந்த ரெண்டு காரணங்களா, புரிஞ்சுட்டீங்களா? ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தான் தவறு. சரி, புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாக ஒரு அப்பாயின்மெண்ட்டு தெளிவாக நல்ல திருப்தியாக குடும்பத்தோடு யார் சம்மந்தப்பட்டதோ, உங்கள் ஃபேமிலியில் யாரெல்லாம் சம்மந்தப்படுறாங்களோ அவங்கள உட்கார வச்சுக்கோங்க, ஒரு டைம் ஒதுக்குங்க, ரொம்ப தெளிவாக சிறப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா திரும்ப திரும்ப ஜாதகத்தை தூக்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. அவரை பார்த்து திருப்தியாக இருக்குன்னு சொல்லணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இருந்தாலும் ஏண்டா பார்த்தோன்னு வருத்தப்படக்கூடாது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பாலச்சித்தர். நன்றி, வணக்கம்.